இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
பாக்யலட்சுமி serial இன்னும் சில எபிசோடுகளில் முடிவுக்கு வர நிலையில இனியா கணவர் போலீஸ் கெட்டப்ல இருக்கிற புகைப்படங்கள் இப்போ ரசிகர்களோட கவனத்துக்கு போயிருக்கு. பிரபல தொலைக்காட்சியில ஒளிபரப்பாகிட்டு வர பாக்யலட்சுமி serial இன்னும் சில எபிசோடுகள்ல நிறைவுக்கு வர இருக்கு. பாக்யலட்சுமி serial முடிவுக்கு வரப்போகுது அப்படின்ற செய்தி கடந்த சில வருடங்களாகவே சமூக வலைதளங்கள்ல பேசும் பொருளா இருந்தது. அந்த சம்பவம் நடக்க வாய்ப்பே இல்லப்பா அப்படின்ற மாதிரி தான் கதைக்களம் தொடர்ந்து நகர்ந்துட்டு வருது. ஆனா இப்போ ஒரு வழியா இந்த serial முடிவுக்கு வர இருக்கு. மற்ற சீரியல்கள் மாதிரி இல்லாம சமூகங்கள்ல நடக்கிற யதார்த்தமான கதையா இருந்தது. ஒரு குடும்ப தலைவி தன்னுடைய குடும்பத்துக்காக படுற அவமானங்கள், உழைப்பு அப்படின்னு எல்லாத்தையுமே இந்த சீரியல்ல அழகா காட்டியிருப்பாங்க. இதை எல்லாத்தையுமே தாண்டி தன்னுடைய சுய கௌரவத்தை நிலைநிறுத்தி கொள்ற போது ஏற்படுற பிரச்சனைகள் பத்தி இந்த சீரியல்ல அழகா காட்டப்பட்டிருக்கும். இந்த நிலையில பாக்யா serial முடிவுக்கு வர்றது தொடர்பா பகிர்ந்த காணொளி சமூக வலைதளங்கள்ல ரொம்பவே வைரல் ஆகிட்டு வருது. அத்தோட சீரியல்ல இனியாவுக்கு விவாகரத்து வாங்குறதுக்காக நீதிமன்றத்துல நிற்கிற மாதிரி காட்சிகளும் இடம்பெற்றுட்டு வருது. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்க நிலையில இனியாவோட கணவர் நிதிஷ் மாசா போலீஸ் கெட்டப்ல இருக்கிற புகைப்படங்கள் சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆகிட்டு வருது. இதை பார்த்த சின்னத்திரை ரசிகர்கள் சீரியல்ல இவர் போலீஸா வருவாரா அப்படின்னு கருத்துக்களை பகிர்ந்துட்டு வராங்க. ஆனா இந்த புகைப்படம் இவர் கயல் சீரியலுக்காக போட்ட கெட்டப் அப்படின்றதும் குறிப்பிடத்தக்கது. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.